சர்வதேச அளவில் ஆஸ்திரியா நாட்டில் நடைபெற்ற கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டியில் பதக்கம் வென்று கோவை திரும்பிய வீர வீராங்கனைக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு.
நம்ம இடத்து தனியாக எடுத்து.
அது அடிக்க பாருங்க பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
பார்த்தீங்கன்னா வணக்கம். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஸோ இந்தியா சார்பில் ஸோ வேர்ல்டு கோஜிரோ ஃபெடரேஷனுடைய வேர்ல்டு மேட்ச், ஸோ ஆஸ்திரேலியா நடைபெற்ற வேர்ல்டு மேட்ச்சில் இந்தியாவிலேருந்து மொத்தம் 20 பேர் கலந்துருந்தோம். அதில் கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா எட்டு, ஆறு, மொத்தம் எட்டு பேர். அதில் பார்த்தீங்கன்னா ஆறு பிளேயர்ஸ், ரெண்டு ரெஃப்ரீஸ்க்காக நாங்கள் ரெண்டு பேரும் சென்சாய் பார்த்திபன் சென்சாயும் ஜஸ்ட் my promotion நானும் ரெஃப்ரி இதில் போய் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ண ஆறு பேருமே வந்து நல்ல ஒரு அங்கே ஒரு டஃப்பாக தான் இருந்துச்சு. யூரோப்பியனோட மேட்ச் ஃபுல்லாகவே யூரோப்பியன் டாமினேட் தான் ஜாஸ்தியாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் அதையும் ஓவர் கம் பண்ணி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நல்லா நம்மளை பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாருமே பிரான்ஸ் மெடல் அடிச்சிருக்காங்க.
ஸோ அது இந்தியாவுடைய பெருமை சேர்த்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேத்துக்கு ப்ரமோஷன், எனக்கும் ஸோ பார்த்திபன் சென்சே அவருக்கும் பார்த்தீங்கன்னா எங்களுடைய ரெஃப்ரி எக்ஸாம் இருந்துச்சு. அதில் ப்ராக்டிகல் எக்ஸாம், இந்த தியரி எக்ஸாம் இருந்துச்சு. அதில் முடிச்சு ரெண்டு பேருமே அந்த ரெஃப்ரியை செலெக்ஷன் ஆகிருக்கோம். ஸோ இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு பேர் தான் டோட்டலாக ரெஃப்ரி இதுக்கே வந்து செலெக்ஷன் போயிருந்தோம். அவ்வளோ மூணு பேர்த்தையும் எலிஜிபிள் இருந்துச்சு. அந்த மூணு பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் மூணு பேர்த்துக்கு இப்போ செலெக்ஷன் வாங்கியிருக்கோம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா பிளேயர்ஸுக்கும் வந்து எல்லாருமே பிரான்ஸ் மெடல் அடிச்சிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு கோஜி ஃபெடரேஷன் சார்பாகவும், so World Goju Federation plus Union Goju Federation சார்பாக அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா எங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
பேர் மகாகௌரி. நான் ரூபி ஸ்கூலில் படிக்கிறேன், 12th standard. நான் 9 இயர்ஸாக கராத்தே ஃபீல்டில் இருக்கேன். நாங்கள் இதுக்காக ரொம்ப ஒர்க் அவுட்லாம் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஸ்டேஜாக நாங்கள் வின் பண்ணிட்டு வந்திருக்கோம். இந்த வேர்ல்டில் வந்துட்டு ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு நாங்கள் கோல்டு அடிப்போம் எல்லாருமே.
எங்கே போனீங்க? எந்த மாதிரி மேட்ச் ஆடணும் சொல்லுங்க.
ஆஸ்திரியா போயிருந்தோம். Karate match. அதில் வந்துட்டு 26 கண்ட்ரீஸ், அப்புறம் இந்தியாவிலேருந்து 20 மெம்பர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தோம். அதில் கோயம்புத்தூர் வந்துட்டு.